கடவுளை பார்க்க முடியுமா என்று கேட்டால், முடியும், நான் பார்த்திருக்கிறேன் என்று சொன்னால் நம்மை ஒரு மாதிரி பார்ப்பார்கள். இவனுக்கு ஏதோ பிடித்து விட்டது, உளறுகிறான் என்று சொல்வார்கள்.
யாருடா? How do I tell you?
இது உண்மையா? இல்லை. நாம் கடவுளை பார்க்க முடியும். சில வேளைகளில் சில வாய்ப்புகள் நம்மை தேடி வரும். அதை சரியாக பயன்படுத்தி கொண்டால் வெற்றியும் தேடி வரும். ஒரு பெண் தன் கனவில் ஒரு நம்பர் எனக்கு தெரிந்தது, அந்த நம்பரில் ஒரு லாட்டரி டிக்கெட் வாங்கினேன், எனக்கு 1 கோடி பரிசு கிடைத்தது என்று சொல்லியிருக்கிறார். அப்படியானால் அந்த பெண் வாய்ப்பை சரியாக பயன்படுத்தியிருக்கிறாள் என்றுதானே அர்த்தம். இதுபோலத்தான் கடவுளும் நமக்கு வாய்ப்புகளை வழங்குவார். சரி, அவர் எப்படி இருப்பார்? அவரை எப்படி நாம் தெரிந்து கொள்வது? இதை பற்றி ஒரு கதையில் கூறுகிறேன், கேளுங்கள். ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் கொண்ட ஒருவன் ஒரு நாள், கடவுளே என்னிடம் பேச மாட்டாயா என்று நெஞ்சுருக வேண்டினான். அப்போது அவன் அருகில் ஒரு குயில் கூவிற்று. ஆனால் அதை அவன் கவனிக்கவே இல்லை. கடவுளே என்னிடம் நீ பேச மாட்டாயா என்று இப்போது அவன் உரத்த குரலில் கத்தினான். அப்போது வானத்தில் பலத்த இடியோசை கேட்டது. அதையும் அவன் கவனிக்கவில்லை. கடவுளே உன்னை நான் உடனடியாக பார்க்க வேண்டும் என்று அவன் வேண்டினான். அப்போது வானில் ஒரு தாரகை, அதாவது நட்சத்திரம், சுடர்விட்டு பிரகாசித்தது. அதையும் அவன் கவனிக்கவே இல்லை. கடவுளே எனக்கு ஒரு அதிசயத்தை காட்டு என்று பிரார்த்தனை செய்தான். அப்போது அருகில் ஒரு குழந்தை, பிறந்த குழந்தை அழும் சத்தம் கேட்டது.
Pan 5.
அதையும் அவன் கவனிக்கவே இல்லை. கடவுளே நீ இங்கு என் அருகில்தான் இருக்கிறாய் என்பதை தெரிந்து கொள்ளவாவது என்னை தொட வேண்டும் என்று கூவினான். அப்போது அவனுடைய தோளில் ஒரு அழகிய வண்ணத்து பூச்சி வந்து அமர்ந்தது.
ஆனால் அவன் அதை கையால் அப்புறப்படுத்தினான். அதன் பிறகு அவன் எவ்வளவோ கேட்டும் ஒன்றும் நடக்கவில்லை. இதிலிருந்து என்ன தெரிகிறது? கடவுள் பல வடிவங்களில் பார்ப்பதற்காக வாய்ப்புகளை அவர் கொடுத்தார். ஆனால் அதை நாம் பயன்படுத்தவில்லை. கடவுள் நம்மை சுற்றி சிறிய எளிமையான விஷயங்களில் இருக்கின்றார். எனவே அதனுடைய அருட்கொடையை நாம் தவற விட்டுவிட வேண்டாம். ஏனென்றால் கடவுள் நீங்கள் எதிர்பார்க்கும் வடிவில்தான் வருவார் என்று எதிர்பார்க்காதீர்கள். படத்தில் இருப்பது போலத்தான் கடவுள் நம் கண்முன்னே வருவார் என்று எதிர்பார்க்காதீர்கள். நம் பிள்ளைகளுக்கு பீஸ் கட்ட 10,000 ரூபாய் வேண்டும், நாளை கடைசி நாள் என்று இருக்கும்போது உதவி செய்ய ஒருவர் வருவாரே, அவரும் கடவுள்தான். நம் கஷ்ட காலங்களில் நம்மை கைதூக்கிவிட வருபவரும் கடவுள்தான். எனவே கடவுளை தினம் தினம் நாம் ஏதாவது ஒரு வடிவில் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். பிரார்த்தனை செய்யுங்கள், ஏதாவது ஒரு வடிவில் கடவுள் நிச்சயம் வருவார், அருள் தருவார். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.